என் வீட்டில் வந்து நான் தண்ணி கொடுத்தா சாப்பிட மாட்டேங்கிறீங்க, உன் வீட்டில் எனக்கு தண்ணி கொடுக்க மாட்டேங்கிறீங்க, நீயும் இந்து நானும் இந்துங்கிறீங்களே. இது வெள்ளைக்காரன் சொல்லலையே. வெள்ளைக்காரன் என்ன மாதிரி ஸ்கூலிங் கிளாஸ் போட்டுக்கூடாதுன்னு உங்களை சொன்னாரா? என்ன மாதிரி ஷூ போட்டுக்கூடாதுன்னு சொன்னாரா? உங்களை ஆங்கிலம் படிக்கக்கூடாது பேசக்கூடாதுன்னு சொன்னாரா? நாக்கை வெட்டுங்கிறானே, கண்ணை தோண்டி எடுத்துருங்கிறானே, இதுக்கு என்ன பதில்? இதை சொல்லுங்க. இது நியாயமா?
இல்ல இல்ல, அது வந்து யாரோ ஒருத்தவங்க இடையில கொண்டு வந்து அது நீங்க எதிர்த்து தான் ஆகணும், நானும் எதிர்த்து தான் ஆகுறேன் இல்லைங்களா?
இடையில கொண்டு வந்து இன்ன வரைக்கும் நடைமுறைக்கு இருக்கு. இன்னைக்கு நான் வேத பாடசாலை கும்பகோணம், நான் கும்பகோணம் சார் சார் நான் கும்பகோணம், அங்கே நாலு வேத பாடசாலை இருக்குது.
அப்ப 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 வந்து அப்ப வந்து அறுபது வருஷம் ஆட்சியாளர்களுடைய குறாது, வேற ஒண்ணும் செய்ய முடியாது.
எந்த வேத நான் போக முடியாது, உள்ளே நுழைய முடியாது.
ஐயா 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 நான் சொல்றதுங்க, நான் கரெக்டு தான் ஐயா.
நான் நன்கொடை கொடுக்கலாம், வெளியேந்து கொடுக்கணும், பூசணிக்காய்.
இப்ப எனக்கு அதிகாரம் இல்லை, எனக்கு அதிகாரம் இல்லை. வந்து நான் வந்து இப்ப எங்க ஊர்ல ஒரு ஆளு இப்படி ஒரு ஆள் இருக்கான், தீண்டாம இருக்கான். அவனை நான் வந்து என்ன செய்யறேன்னா அறுபது வருஷமா இருக்கிறேன், நீங்க நாற்பது வருஷமா ஃபீல்டு இருக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த அரசியலுக்குள்ள உங்களை மாதிரி எத்தனையோ பேர் இருக்காங்க, லட்சக்கணக்கான பேர் இருக்காங்க. இவங்கெல்லாம் சேர்ந்து இது என்னன்னா அடிச்சு உடச்சு மாத்திருக்கணுமா இல்லையா? இன்னும் இதையே தான் பேசிட்டு இருப்பீங்களா?
ம் சரி, அது உடைக்கிறதுக்கு என்ன பண்ணணும்? மக்களை ஒன்று திரட்டணும். மக்களை ஒன்று திரட்டணும், அதுதான் இப்போ செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
அப்போ அறுபது வருஷமா திரட்டாத, அறுபது வருஷமா திரட்டிக்கிட்டு இருக்கீங்க.
அறுபது வருஷம் இல்லை, ஏன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷமா அடிமையாக வச்சிருக்கிறான். அதை அறுபது வருஷத்துல நான் எப்படி மாற்ற முடியும்?
அதான் வெள்ளைக்காரன் வந்து எட்நூறு வருஷம் அவனை மாத்திட்டான் இல்லைங்களா?
சரி, நீங்கள் என்ன மாற்றினீங்க? நீங்கள் ஆன்மீகவாதியாக மாற்றினீங்க, இல்லை ஜோசியக்காரனாக மாற்றினீங்களா, என்ன செஞ்சீங்க?
நான் எவனையும் மாத்தலைங்க, நீங்க தான் மாத்துறதுக்கு முயற்சி எடுக்கிறீங்க இல்லையா?
இல்லை, இங்கே கோயிலுக்குள்ளே போகக்கூடாதுன்னு அன்றைக்கி கோயிலுக்குள்ளே போகக்கூடாதுன்னு சொல்லலை எங்களை. அன்றைக்கி தெருக்குள்ளே வரக்கூடாதுன்னு சொன்னால் இன்றைக்கி வந்து தெருக்குள்ளே போக உரிமை கிடச்சிது. புருஷன் செத்தோடனே பொண்டாட்டியை கொன்னாங்களே, இன்றைக்கும் கொல்லலை. அந்த சொதையில போட்டு கொளுத்துறாங்கல்ல, அதை மாற்றினா வெள்ளைக்காரன்.
அது அதாவது மாறிடுச்சுங்க.
ஒரு உயிரை கொல்ல உங்களுக்கு உரிமை இல்லைன்னா.
அதுதான் சொல்றேன்.